உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்கும், கனவு இருக்கும். ஆனால் நாங்கள் இப்போ பார்க்க போகிற கேரக்டரோட லட்சியமே கனவே தனிங்க. என்னென்னு ஒருக்கா போய் பார்ப்போமா? இந்த தன்னோட முகத்தையே கண்ணாடியில் பார்க்காம உலகத்திலேயே தான் தான் அழகண்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்து நிற்கிறான் பாரு. வந்தாங்க நம்ம கதையோட கதாநாயகன்.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
இவனுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க, வேற ஒன்றும் இல்லை, தேவதை மாதிரி சூப்பராக ஒரு பொண்ணு கிடைக்கணுமா. இவன் முஜை குதெல்லாம் சாத்தியம், ஆனாலும் நம்புறாங்க கிடைக்குன்னு.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
அப்படிப்பட்ட பொண்ணை எங்கெல்லாமோ தேடி அலைஞ்சான். ஊர்ல இருக்கிற ஒரு கோவில் ஒன்றையும் விட மாட்டான், எல்லாத்துக்கும் போவான். எனக்கு தெரிஞ்ச கல்யாண வீடு, சாமர்த்திய வீடு ஒன்றையுமே விட்டு வைக்க மாட்டான். ஆனா பாவமோ அவன் நினைச்ச மாதிரி பொண்ணு கடைசி வரைக்கும் அவனுக்கு அமையவே இல்லை.
எப்பா சாமி, போதும்டா ஓட்டுனது, ரீல அந்து போச்சு.
கடைசியா அவனுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை வெல்ற கோயில் தீர்த்தந்தாங்க. அங்கேயாச்சும் தான் நினைச்ச மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்குமான்னு போய் பார்க்க நினைச்சான். ஆள் வேற காலம் மாற மாட்டாருன்ற நம்பிக்கையில போறான். ம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். போன உடனே நல்லா கோயிலை சுத்தி கும்பிட்டான் முதல் வேலையா. நல்லபடியும் தான் சுத்தியெல்லாம் கும்பிடுறான். சரி சரி, இங்க பாருங்க இந்த கூத்த. மற்ற பசங்க நாங்கெல்லாம் கீழே நின்று சைட் அடிக்கிறோம். இந்த ஆட்டன் ஆட்டை பாருங்க, மேலே ஏறு நின்று சைட் அடிக்குது. அதுவும் தேர் முட்டுக்கு மேலே ஏறு நின்று சைட் அடிக்குது. என்ன எகத்தாலே வந்து அது இப்படி செய்யும். பின்ன சரியண்டு கடற்கரைக்கு போனான். சும்மா சொல்லக்கூடாது, போகும்போது சூப்பர் பேரு எல்லாம் போச்சு. ஆனா பாவம் அவனால அந்த நேரத்துல பார்க்க முடியாம போச்சு. ஏன்னா அவன் அப்புச்சாமியில தூக்கி கொண்டு கடற்கரைக்கு போனான். அதான் மேட்டர். பாத்தீங்களா கடலை? இதுதான் கடற்கரை. அவன் சாமியோடைய நின்றதால பக்தியோட எல்லா பொண்ணுங்களையும் சைட் அடிக்கக்கூடியதா இருந்துச்சுப்பா. ம் கொடுத்து வச்ச அவனும் அவன் நண்பனும் தாங்க கோயிலுக்கு போனாங்க. இங்க வேறு நகைக்கடையில வேலை செய்யன்றதுக்காண்டி எப்படி நகையை போட்டுட்டு போயிருக்காண்டு.
ஆஹா, நகைக்கடியே இங்க நிக்குதா? இவனை பசக்குன்னு அமுக்கம்னா பல வருஷத்துக்கு வண்டி ஓட்டலாமடா பாண்டி.
திடீரென்று ஒரு பொண்ணு அவனையே பார்த்துச்சு. சும்மா சொல்லக்கூடாது, என்ன அழகு, அழகண்ட அழகு, அப்படி ஒரு அழகு. அந்த புள்ள அவனை பார்க்கறத அவனாலேயே நம்ப இல்லாம போச்சு. சந்தோஷத்துல தன்னோட நண்பனை அவளை காட்டி,
என்ன பொண்ணுடா.
என்று தன்னோட நண்பனுக்கு சொன்னாங்க. அவனும் தரிசனை பார்த்து ஏதோ சிரிச்சுட்டு பேசாம இருந்துட்டான். தரிசன நண்பனுக்கு அந்த பொண்ணு தரிசனை பார்த்ததுல கொஞ்சம் பொறாமை நினைக்கிறேன். ம் அப்புறமா சாமியை அப்படிக்கா ஓரமா விட்டுட்டு கொஞ்சம் சுத்தி பார்க்க தன்னோட ஃப்ரெண்டோட வலிக்கிட்டான். போட்டில் எல்லாம் போனான். போட்டில் அவன் காமெடிக்கு பயந்த மாதிரி நடிக்க அங்கே இருந்த எல்லா பொண்ணுங்களும் அதை உண்மைன்னு நம்பி கெக்க பெக்க கெக்க பிக்கெட்டெல்லாம் சிரிச்சுட்டுக்கப்பா. தரிசனத்துல காமெடி பண்ணிட்டார் அவன். ஆ பின்ன சாமி கிட்ட வந்தான். அப்ப கூட அந்த பொண்ணு அவன் ஒருக்கா பார்த்துச்சு. இவனும் லைட்டா ஒருக்கா சிரிச்சு பார்த்தான். அந்த பிள்ளைக்கு வெக்கம் வந்துருச்சு போல. உடனே வாயை பத்தி கொண்டு இல்லை அவனை அவனையே பார்த்து சிரிச்சிட்டு
குலு குலு வெண்பனி போல சல சல சல்லடையாக பல பல கற்பனை மோத பறக்கவ உன் நினைப்பாக.
அப்படியே அவனும் தன் நண்பனோட கதைக்கிற மாதிரி சாமிக்கு பக்கத்திலேயே நின்று அவளை சைட் அடிச்சான். இத கேளு, அங்க எல்லாரும் சாமியே பார்த்து கொண்டிருக்கல, இது மட்டும் அவளையே பார்த்து கொண்டிருந்துச்சு. இவனை வேற பொண்ணுங்கெல்லாம் சைட் அடிச்சுது. ஆனா அவன் வேற பொண்ணுங்க சைட் அடிச்சத இந்த பெண்ணாட கவனிக்கவே இல்லை. ஏன்னா இந்த பொண்ணால் இந்த பொண்ணு பார்க்குது. ம் பாருங்களேன், பின்னாடி ரொம்ப கவலைப்பட போத அவளுக்கு தெரியல. ஏய் நீங்க எங்க பின்னால பாக்குறீங்க? நான் சொன்ன தேச செஞ்ச வீடியோ பாருப்பா.
ஒருவேளை உனக்கு அப்படி ஒரு காதலி கிடைச்சிருந்தா நீ இப்படிலாம் பண்ணிருக்க மாட்டேன்னு தெரியல.
அங்க சரியான சனம் தெரியுமா? அப்படி இருந்தும் இந்த மூதேவி செஞ்ச வேலை என்ன தெரியுமா? சாமிக்கு பக்கத்துலயே நின்றுச்சு. அப்பதான் நீ ஆஹா இவன் கடவுளுக்கு பக்கத்துலயே நிக்கிறான், ரொம்ப நல்லவனா இருப்பான் போலன்னு நினைப்பானுகள் நினைப்பாள்கள். அறிவாளிடா. அங்க சாமியோட நிக்கிற மாதிரியே அவளுக்கு ருட்டு போட்டான். ஆனா அவனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கு. வேற என்ன, இப்படி ஒல்லி குச்சியா இருக்கனே, இந்த சனத்துக்கு யாராச்சும் தன்னை நெருக்கிட்டா மனசுல பயத்தோடயே இழுச்சுக்கிட்டு நின்றான். ம் அங்க ஒன்றையுமே காட்டிக்கொள்ளல. ஆனா
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
சாமி தீர்த்தமாட கடலுக்கு ரங்கிச்சு. ரங்கினதான் தாமரம். அங்க கருடனே வந்துச்சு. என்ன ஒரு அற்புதம் பாத்தீங்களா? ஐயையோ, அப்புறம்தான் அவளை மறந்த நினைவுக்கு வந்துச்சு அவனுக்கு. என்ன செய்ய, எல்லா இடமும் தேடு. பாவம் புள்ள, தேடி தேடி கழிச்சே போச்சு. அதோட அவன நண்பனும் பாவம், அவன் பேரத்தோட அவனையும் சேர்ந்து இல்லை தேட வச்சான். ஆனா ஏன்னு தெரியல, அவன் நண்பன் அவனை விட அவளை மும்முரமாக தேடினான். ம் ஆனா அவளும்
நீங்க எங்க இருக்கீங்க?
நின்று தேடிக்கொண்டு இருப்பாளோ என்னவோ. அப்புறம் ஒரு மாதிரியா கண்டுபிடிச்சிட்டான். ம் அவன் அவனை பார்த்த உடனேயே அவன் மனசுல ஏற்பட்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அப்புறம் வேற யாரையோ தேடுற மாதிரி நடிச்சா கள்ளி.
Nice smile. ஆமா, என்கிட்ட இருக்க எதிரா உன்னைய ஹெவியா லைக் பண்ண வச்சுச்சு? முத்து போன்ற எனது சிரிப்பா, அல்லது முரட்டு தோல் உடம்பா, இல்ல நாட்டியம் ஆடும் என்னுடைய நடையா, அல்லது நவரசத்தையும் காட்டும் என்னுடைய முகமா?
கடைசியா அந்த பொண்ணு அவனையே பார்த்து பார்த்து சிரிச்சு கொண்டு போச்சு. அவனும் அவள்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கலாம்னு நினைச்சான். அப்புறம் முதல்ல அவள்கிட்ட போய் என்ன பேசலாம் நினைச்சா. முதல்ல அவள்கிட்ட போய் என்ன பேசலாம்னு நினச்சிருப்பான்னா, மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டு நான் சொல்கிறேன், ஹாய் நான் தர்சன்
நான் இதை சொல்லி ஆகணும், நீ அவ்வளவு அழகு. இங்க எவனும் இவ்வளவு அழகா ஒரு இவ்வளவு அழகா பார்த்திருக்க மாட்டாங்க. And I'm in love with you.
என்று சொல்ல நினைச்சிருப்பா. பிறகு தர்சன் தன் நண்பன்கிட்ட போய், டேய் மச்சி யாருன்னே தெரியலடா, அந்த பொண்ணு வந்ததுலேருந்தே இஞ்சால பக்கம் பார்த்து பார்த்து சிரிச்சு கொண்டு இருக்கு என்று சொன்னான். அதுக்கு தர்சனோட நண்பன்,
அவன் சிம்பிளா ஒரு பதில் சொன்னான்.
மச்சி என்னோட லவர் என்ன பார்த்து சிரிக்க, பின்ன உன்னை பார்த்தாடா சிரிக்கும் அப்படின்னு தர்சன நண்பன் சொன்னான்.
வடபோச்சே.
என்ன கொடுமை சரவணன் இது.
விடுகதையா இந்த வாழ்க்கை விடை தருவார் யாரோ? எனது கை என்னை அடிப்பதுவோ, எனது விரல் கண்ணை கெடுப்பதுவோ, அழுது அறியாத என் கண்கள் ஆறு குளமாக மாறுவதோ? ஏனென்று கேட்கவும் நாதி இல்லை. ஏழையின் நீதிக்கு கண் உண்டு பார்வையில்லை. பசுவினை பாம்பென்று சாட்சி சொல்ல முடியும், காம்பினில் விஷம் என்ன கறக்கவ முடியும்?
பாவங்க நம்ம பையன் தர்சன். அந்த வார்த்தையை கேட்டதும் அவனுக்கு தலையே சுத்திச்சு. போயும் போயும் தன் நண்பன் லவ்வர் இவ்வளவு நேரம் பார்த்துருக்கிறானே, ச்சே.
பசுவினை பாம்பென்று சாட்சி சொல்ல முடியும், காம்பினில் விஷம் என்ன கறக்கவ முடியும்? உடம்பில் வழிந்தோடும் உதிரம் உனை கேட்கும், நான் செய்த தீங்கு என்ன?
பாவங்க நம்ம தர்சன், ஆழ்வார் கூட அவனுக்கு ஆளவாரிட்டான்.
நான் செய்த தீங்கு என்ன?
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.